என்ன அண்ணாச்சி, தம்பியை நேராக பார்க்க வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லடே, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
வேலை யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க? தம்பிகிட்ட கொடுத்துருக்கீங்க.
ம்,
சில உள்ள கப்பல்லையே போய் வேலையை முடிச்சு வந்தாச்சு.
ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் ஒன்று இருக்குது, நீ தான் கண்டிப்பாக பண்ணணும், மறந்துடாத.
கண்டிப்பாக அண்ணாச்சி.
சரி வரேன்.
ம்.
மாத்தின நெத்திலி சிக்கிருச்சி, இந்த லாஞ்சில கட்டி வச்சிருக்கி.
ஆ சொல்லுல. ஆ சரி லூயிஸு, நெத்திலி சிக்கிக்கிட்டு.
<laughs> மாட்டினானா அவன்?
லூயிஸ் தூத்துக்குடி கடற்கரையே அவனோட கையில் தான் இருக்குது. அவனை மீறி ஒரு குண்டூசி கூட கடத்த முடியாது. ஏன்னா கடத்தல் மன்னனே அவன்தான்.
என்னல நெத்திலி மாட்டிக்கிட்டியா?
லூயிஸு, தெரியாம பண்ணிட்டு லூயிஸு, மன்னிச்சு லூயிஸு.
<laughs> நான் எப்படியும் ஒன்று போட்டுருவேன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன தெரியாம பண்ண தெரியாம பண்ண சொல்லிக்கிட்டு இருக்க? தெரிஞ்சே பண்ண வேண்டியதான்ல, தெரிஞ்சே பண்ணி சந்தோஷமா சாவுல. ஏல வழக்கம் போல சொராக்கு இறையா போடுங்களே. <laughs>
பார்த்தீங்களா குரு, ஆகாதவன்லாம் சுறாக்கு இறையா போட்டுறான். ம் குரு, கொலை பண்ணுறதெல்லாம் கொக்கோ கோலா குடிக்கிற மாதிரி. ம்.
அப்போ லூயிஸ் மட்டும்தானா?
அதுக்கப்புறம் சார் தண்டாயுதபாணி.
தண்டாயுதபாணியா? அது யாரு?
பரம்பொருளே, ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாயா. அப்பனே, எப்போதும் போல உன் புள்ள தண்டாயுதபாணிக்கு இன்னைக்கும் வியாபாரம் அமோகமாக நடக்கணும் ஐயா. எல்லாம் உன் செயல். ஓம் நம சிவாயா.